கேரள மாந்திரீகம் திருச்சூர் மாவட்டம் விஷ்ணு மாயா குட்டிச்சாத்தான் பத்ரகாளியம்மன் மடப்புரை சேவா மாந்திரிக கோவிலில் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் குட்டிச்சாத்தானின் அருள் வாக்கினால் உடனடியாக தீர்வு கிடைக்கும். வசீகர பூஜைகள், சத்ரு சம்ஹார பூஜைகள், கொடுக்கல் வாங்கல் தடைகள் நீங்குவதற்காகவும் விசேஷமான அமாவாசை பௌர்ணமி மகா மாந்திரிக பூஜையில் தயாரித்த மாந்திரிக தாயத்து வசீகரமை கிடைக்கும். மற்றும் குட்டிச்சாத்தான் சேவை கற்றுக்கொள்ள விரும்புபவருக்கு மூலமந்திர உபதேசமும் கொடுக்கப்படும். கேரளாவில் உள்ள புண்ணிய புராதன மாந்திரிக திருக்கோயில் இது. உங்களது பிரச்சனை நீங்குவதற்கு ஜாதி மத பேதமின்றி புதன் மற்றும் சனி மதியம் பன்னிரண்டு மணிக்கு முன்பாக கோவிலுக்கு நேரடியாக வரலாம். வர முடியாத பட்சத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கோவிலுக்கு வர திருச்சூர் சக்தன் ஸ்டாண்டிலிருந்து அந்திக்காடு பஸ்ஸில் ஏறி அந்திக்காடு சென்டரில் இறங்கவும்.